தமிழக மக்களுக்கு வணக்கம். பாலியல் வன்முறைக்கு தீர்வு நெய்தல் செயல் திட்டம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். பாலியல் வன்முறைக்கு
திருக்குறளின் வழியில் தீர்வை ஏற்படுத்தும் Neithal eluchikalam.
Tamil கூறும் நல்லுலக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளர். பாலியல் வன்முறையை ஒழிப்பதில், மக்களை ஒருங்கிணைப்பதில் இன்றைக்கி என்ன டைட்டில்? பாலியல் வன்முறை பிரச்சனையில் பெண்களையே குற்றம் சொல்லுவது ஏன்? பாதிக்கப்படும் பெண்களையே குற்றம் சொல்லுவது ஏன்? அப்படி மென்ஷன் பண்ணணும். பாலியல் வன்முறையால் பாதிக்கப்படும் பெண்களையே குற்றவாளியாக்குறது. முதல்ல பெண்களை குற்றவாளியாக்குறது, இப்போ பாலியல் வன்முறையால் பாதிக்கப்படும் பெண்களையே குற்றவாளியாக்குறது. இப்போ சமீபத்தில் கோவையில் ஒரு பாலியல் வன்முறை நடந்துச்சுல்ல, மூணு பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்முறை பண்ணிட்டாங்க. இப்போ உடனே என்ன பண்ணிட்டாங்க, நீதி செய்வதற்காக ஒரு கூட்டம் அப்படியே கிளம்பிடுச்சு. ஆணாதிக்கத்தை தலையில் வைத்து கொண்டு கிளம்பி விட்டார்கள். அந்த பொண்ணு அத்தனை மணிக்கு அங்கேயே போச்சு. எதுக்கு போச்சு? அதனால தானே அவன் அவன் வந்து பாலியல் வன்முறை பண்ணான், இந்த பிள்ளை சிக்கிக்கிச்சு, ஒழுக்கமாக இருக்க வேணா, அங்கே ஏன் போச்சு அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மாதிரி கேள்வி பார்த்தீங்களா? சாக்ரட்டிஸ் அரிஸ்டாட்டில் கூட இப்படி கேட்க முடியாது. அவெல்லாம் மூளை கொஞ்சம் கம்மி. அந்த பாலியல் வன்முறை பண்ணானே அந்த மூணு பேர் அந்த நேரத்துக்கு ஏன் அங்கே போனேன்னு கேட்க வாய் வரல, அறிவு வேலை செய்யலையா? யாரோ ஒரு ரெண்டு பேர் தனிமையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க காரில். எல்லாரும் போகிறோம், நீங்களும் நானும் போக போகிறோம். என்ன செய்ய போகிறோம்? யாரோ உட்காந்து பேசிட்டு இருக்காங்கன்னு போயிடுவோம்ல, போயிடுவோமா இல்லையா? அந்த மூணு பேரும் போனான்ல, சரி யாரோ ஒருத்தர் காதலர்களோ யாரோ ஒருத்தர் இல்லை ரெண்டு பேரும் வந்து சம்மதத்தின் பேரில் உறவு வச்சுக்கிறதுக்கு தான் வந்து அவங்க உறவு வச்சுக்கிட்டாங்கன்னே வச்சுக்கிடுவோம். அவங்க கூட போகிறாங்க, நீங்கள் பாட்டு போயிருக்க வேண்டியதானே. அப்போ அந்த மூணு பேர் ஏன் அங்கே போனேன் அப்படின்ற கேள்வி ஏன் கேட்க மாட்டேங்கிற? இல்லைங்க, ரவுடிகள் வந்து அங்கே தான் போவாங்க. என்னங்கடா அவங்க கேள்வி? ரவுடிகள் வந்து அங்கே தான் போவாங்களாம், ஆனால் அந்த ஆணும் பெண்ணும் தனிமைக்கு அங்கே போகக்கூடாதான். ஏன் அங்கே போனாங்க? எதுக்கு அங்கே போனாங்க? அப்போ நீ இப்போ வழிபாடு தலங்களை பாலியல் வன்முறை நடந்துச்சே, அப்போ கேட்க வேண்டியதானே, அவங்க எதுக்கு கோயிலுக்கு போகிறாங்க? கேட்டிருக்கணும்ல. வாயில் என்ன புண்ணா? இல்லை மௌன விரதமா? பேச்சு வரணும்னு பேச்சு அம்மனுக்கு இல்லை பாரதி சொன்னது தெரியுது, அப்படி தானே கேட்கணும். அப்போது பள்ளிக்கூடத்தில் பாலியல் வன்முறை நடக்குது, அந்த பிள்ளை எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போச்சு அப்படின்னு கேட்க வேண்டியதானே. வேலை செய்கிற இடத்துல பாலியல் வன்முறை நடக்குதுங்க, அந்த பொண்ணு எதுக்கு வேலைக்கு போச்சு? இதுக்கு தான் சொல்கிறது, பொம்பளை பிள்ளைகளை படிக்க அனுப்ப வேண்டாம், பொம்பளை பிள்ளைகளை கோயிலுக்கு அனுப்ப வேண்டாம், பள்ளி பொம்பளை பிள்ளைகளை வேலைக்கு அனுப்ப வேண்டாம்னு நாங்கள் சொல்கிறது அப்படின்னு சொல்லேன். வாய் வரல, அங்கன்னா உனக்கு தெரியுது, ஆமாம் அந்த பிள்ளைகளுக்கு பாதிப்பு வருதுன்னு. அப்போ இங்கே மட்டும் எப்படி பாரு, ஒழுக்கம் என்பது ஆண்களுக்கு கிடையாதா, பெண்களுக்கு மட்டும்தானா? ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷமாக இதே அழிச்சாட்டியம் தான். ஒழுக்கம் என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் பம்பப்படும் திருவள்ளுவர் சொல்கிறார்ல. அப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் சேர்ந்து தானே.
அப்போ நீங்கள் அந்த குற்றவாளி ஏன் அங்கே போனான்னு நீங்கள் கேட்கவே மாட்டீங்க. இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்துலேயும் அதுதான், அந்த பொண்ணு ஏன் போச்சு, அந்த பொண்ணு ஏன் போச்சு, அந்த குற்றவாளி ஏன் போனான், அதை பெருசாக கேட்கறது கிடையாது. அப்போ எல்லா பாலியல் வன்முறை நிகழ்ச்சிகள்லையும் ஏதாவது ஒரு வகையில் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை குற்றவாளி ஆக்கிறது அப்படிங்கிற இந்த ஆணாதிக்க செயல் இருக்குது பற்றிலா, இது பாலியல் வன்முறையை விட கொடுமையானது. ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டுச்சுன்னா அந்த பெண்ணின் ப தரப்பில் கொஞ்சம் ஒரு சிறு தவறு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிய வருதுன்னு வச்சுங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? இங்கே பாருங்கள், நிலைமை இப்படி இருக்குது, நீங்கள் அப்படி செய்யாதீங்க, இப்படி போங்க, இப்படி வாங்கன்னு சொல்லி ஒரு பரிந்துரை பண்ணணும். அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அதை நம்ம சரின்னு சொல்லலாம், ரைட்டு தான். ஏங்க பன்னெண்டு மணிக்கு எதுக்குங்க போகிறீங்க, நீங்கள் அதை புரிஞ்சுக்கிற வேணாமா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணுமே தவிர குற்றவாளி ஆக்கக்கூடாது. நான் விழிப்புணர்வு சொல்கிறது என்ன? சூழ்நிலையை புரிஞ்சு நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சிலர் சொல்கிறேன், ரைட்டு. இப்போ பகல்லையே பெண்கள் தெருவில் நடமாடுறதுக்கே கஷ்டமாக இருக்குல்ல, அப்படி நாசமாக போன சமூகம் தானே இருக்குது. அப்போ தான் பெண்கள் வந்து எப் எங்கே எப்படி பாதுகாப்பாக வாழ்கிறதுன்னு தெரியாத நிலைமையே வந்துடுச்சுல்ல. அப்படி தானே போய்கிட்டு இருக்குது. தீர்வு ஏற்படுத்துறதுக்கு ஒரு ஆளும் இல்லையே, ஆணி பிடுங்கிறதுக்கு ஆளே கிடையாது. நான் ஒருத்தன் தான் ஆணி பிடிங்கிட்டு இருக்கேன். பாலியல் வன்முறைக்கு தீர்வு தமிழ்நாட்டில் நான் ஒருத்தன் தான் நடத்திக்கிட்டு இருக்கேன், வேறு யார்ட்டையும் கிடையாது. இருந்தால் வந்து கமெண்ட்டில் சொல்லு. இனிமேலாவது பாதிக்கப்படுகிற பாலியல் வன்முறையால் பாதிக்கப்படுகிற பெண்களையே குற்றம் சொல்லுகிறீர்கள் அல்லவா, அதை செய்யாதீங்க. உங்கள் அக்கா தங்கச்சிக்கு அப்படி நடந்தால் நீங்கள் சொல்லுவீங்களா? என்ன யோசிக்கிற? தெரியுது இல்லை? உன் வீட்டில் ஒரு பாதிப்பு வந்தோம்னா அப்படியே துடிக்கிறீல்ல, அதே மாதிரி தானே எல்லா பிள்ளைகளுக்கும் நினைக்கிறோம். அந்த நினைப்பு ஏன் உங்களுக்கு இல்லை? எதுக்கு தேவையில்லாமல் எப்போ பார்த்தாலும் பாலியல் வன்முறையால் பாதிக்கப்படுகிற பெண்களையே குற்றவாளியாக்கி மேலும் மேலும் புண்படுத்தி நோகடித்து சாகடிச்சு ஏன் இந்த வேலை? இதெல்லாம் கேட்கறதுக்காக தான் நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் கேட்போம், எங்கெங்கே பிரச்சனை, எங்கெங்கே தவறு, எங்கெங்கே சரி, இதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சி தான் பாலியல் வன்முறைக்கு தீர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கேன். நான் இந்த மாதிரியான பாலியல் வன்முறையால் பாதிக்கப்படுகிற பெண்களை மேலும் மேலும் குற்றம் சொல்லி மேலும் மேலும் வதைப்படுத்துகிற ரணப்படுத்துகிற இந்த ஆணாதிக்க போக்கை செய்து கொண்டிருப்பவர்களே, நீங்கள் திருந்துமாறு நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளராக பரிந்துரை செய்கிறேன். பரிந்துரைகளை ஏற்போர் ஏற்க, மறுப்போர் மறுக்க. ஏற்போர் அதிகமெனில் தீர்வு ஏற்பட்டு பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமையும். புரியுதா? பிரச்சனை என்னங்கிறத நடுநிலைத்தன்மையோடு அணுகணும், அப்பத்தான் பிரச்சனை தீரும். ஆணாதிக்கவாதமாக ஆணாதிக்கத்தின் பக்கமே நீங்கள் பிரச்சனையை அணுகினால் எவ்வளோ நாள் ஆனாலும், நானூறு வருஷம் ஐநூறு வருஷம் ஆனாலும் பாலியல் வன்முறை முடிவுக்கு வராது. பாலியல் வன்முறையை தீர்வு ஏற்படுத்த வேண்டுமெனில் நடுநிலைத்தன்மை வேண்டும். அந்த நடுநிலைத்தன்மையில் தான் நெய்தல் செயல் திட்டம் உருவாக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நிறைய பேசுவேன், கொதிச்சு கொந்தளிச்சிருவேன். பொறுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஹை ஸ்பீடு போவோம், அப்புறம் வச்சுக்கிறோம் பஞ்சாயத்தை. வெகு விரைவில் பஞ்சாயத்துகள் ஆரம்பமாகுது. நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்குங்க.
நோட்டிஃபிகேஷன் பெறுங்க. நான் சொல்லுகிற அந்த கருத்துக்கள், ஆய்வு முடிவுகள் இதெல்லாம் நீங்கள் உள்வாங்கி பெண்களை உங்களுக்கு பாலியல் வன்முறை பிரச்சனை இல்லை என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள். பெண்கள் தான் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதற்கு சட்டம் வழிவகுக்கிறது. அனைத்து ஏற்பாடுகளும் செய்து கொண்டிருக்கிறேன். விரைவில் தமிழக மக்களை எழுச்சி கொள்ளச் செய்யும் நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது. இந்த அலைவரிசையில் இந்த சேனல் நெய்தல் எழுச்சி களத்தில் அத்தனை தகவல்களும் உங்களுக்கு தரப்படும். நீங்கள் இது போதும்னு நினைக்கிறேன். இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.